சுந்தர்.சி இயக்கத்தில் காமெடியனாக நடிகர் வடிவேலு நடித்த படங்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றவை. சுந்தர்.சி, வடிவேலு இதுவரை மூன்று படங்களில் இணைந்து பணியாற்றியுள்ளனர். என்றாலும் வின்னர் படத்தில் கைப்புள்ள, தலைநகரம் படத்தில் நாய் சேகர், நகரம் மறுபக்கம் படத்தில் ஸ்டைல் பாண்டி கதாபாத்திரங்கள் என்றென்றும் ரசிக்கக்கூடியவை. இதற்கிடையில் பதினைந்து ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த கூட்டணி இணைந்துள்ளது. அதாவது வடிவேலுவின் பிறந்த நாளை முன்னிட்டு சுந்தர்.சி இயக்கத்தில் வடிவேலு நடிக்கும் ‘கேங்கர்ஸ்’ படத்தின் அறிவிப்பு வெளியானது. அதில் வடிவேலு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். வடிவேலு மற்றும் சுந்தர் சியுடன் இணைந்து கேத்ரின் தெரேசா, வாணி போஜன் மற்றும் பலர் நடிக்கிறார்கள். இந்த நிலையில் காமெடி கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் நடிகர் வடிவேலு ஐந்து கதாபாத்திரங்களில் நடித்துள்ளதாகவும் அதிலும் முக்கியமாக லேடி கெட்டப்பில் நடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வடிவேலு ஏற்கனவே பாட்டாளி, நகரம், தலைநகரம் ஆகிய படங்களில் லேடி கெட்டப்பில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக உள்ளது.